Your dream vacation to Hong Kong starts from rupees seventy-four thousand nine hundred ninety-nine only with G T Holidays.
Two D Entertainment Suriya Jyothika தயாரிப்பில் பிரேம்குமார் இயக்கத்தில் கார்த்தி மற்றும் அரவிந்த் சாமி நடிக்கும் மெய்யழகன் செப்டம்பர் இருபத்தி ஏழு முதல் உங்கள் அபிமான திரையரங்குகளில்.
உங்களால மூட முடியுமா முடியாதா? கல்குவாரி வெடியால் அதிரும் வீடுகள்! கிராம மக்களின் வினோத போராட்டம். thoothukudi மாவட்டம் sathankulam அருகே அமைந்துள்ளது nedungulam கிராமம். இந்த பகுதியில் தனியாருக்கு சொந்தமான கல்குவாரி ஒன்று செயல்பட்டு வருகிறது. இந்த கல்குவாரிகளில் இருந்து டிப்பர் லாரிகள் மூலம் கேரளாவிற்கு அதிக அளவில் கற்கள் கொண்டு செல்லப்பட்டு வருகிறது. இதில் சில டிப்பர் லாரிகளில் சட்ட விரோதமாக அரசு நிர்ணயித்த அளவை விட கூடுதலாக கற்கள் ஏற்றிக்கொண்டு தமிழக கேரள எல்லை சோதனை சாவடிகள் வழியாக செல்வதாக தொடர்ந்து புகார்கள் வந்த வண்ணம் இருந்தது. அதே சமயம் இந்த கல்குவாரியால் nedungulam பகுதியைச் சேர்ந்த மக்கள் பல்வேறு துயரங்களுக்கு ஆளாகி வருவதாக கூறப்படுகிறது. இது தொடர்பாக கிராம மக்கள் பல அதிகாரிகளிடம் புகார் அளித்தும் தற்போது வரை எந்த நடவடிக்கையும் எடுக்கப்படவில்லை. மேலும் கிராம சபை கூட்டத்தில் கல்குவாரிக்கு எதிராக தீர்மானங்களும் நிறைவேற்றியுள்ளனர். இந்த சூழலில் கல்குவாரிகளில் வைக்கப்படும் வெடிகளால் அந்த பகுதியில் உள்ள வீடுகளில் விரிசல் ஏற்பட்டு வருவதாக தொடர்ந்து புகார் எழுந்து வந்தது. இதனை அதிகாரிகள் யாரும் கண்டுகொள்ளாமல் இருந்ததால் ஆத்திரமடைந்த கிராம மக்கள் நூற்றுக்கும் மேற்பட்டோர் சேர்ந்து கொண்டு கண்ணில் கருப்பு கொடியை கட்டிக்கொண்டு சாலை மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். இந்த போராட்டத்தால் அங்கு பெரும் பரபரப்பான சூழல் ஏற்பட்டுள்ளது. தகவல் அறிந்த nedungulam போலீசார் போராட்டக்காரர்களுடன் சமாதான பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டு வருகின்றனர். இந்த நிலையில் மக்கள் போராட்டத்தின் போது அங்கு நின்று கொண்டிருந்த நாய்க்கும் கண்ணீரில் கருப்பு துணியை கட்டி வைத்து போராட்டக்காரர்கள் வினோதமான செயல்களில் ஈடுபட்டு தங்களது எதிர்ப்புகளை தெரிவித்தனர். நாய்க்கும் கண்ணில் கருப்பு துணி கட்டிய சம்பவத்தால் அங்கு சிறிது நேரம் சலசலப்பு ஏற்பட்டது. தனியார் கல்குவாரிக்கு எதிராக கிராம மக்கள் கண்ணில் கருப்பு கொடி கட்டிக்கொண்டு போராட்டத்தில் ஈடுபட்டு வரும் சம்பவம் sathankulam த்தில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.
நெடுங்குளத்தில் வந்து இப்போ புதுசாக ஒரு கல்குவாரி ஒன்று தர தொடங்கியிருக்காங்க. இந்த கல்குவாரியை வந்து ஜனவரி மாதத்துலேருந்து கிராம சபை கூட்டத்தில் வந்து தீர்மானம் வச்சோம். அந்த தீர்மானத்தில் வந்து என்ன பண்ணாங்க, மக்கள் எல்லாரும் ஒன்று கூடி வந்து கல்குவாரி வேண்டாம் அப்படிங்கிற முடிவு எடுத்து என்ன பண்ணோம், அதை நிப்பாட்டுறதுக்காக தீர்மானம் வச்சுருந்தோம். அதை வந்து மேலே அனுப்பணும். நிறைய இடத்துல பெட்டிஷன் கொடுத்துருக்கோம். ஆனால் இதுக்கு வரைக்கும் என்ன எங்களுக்கு என்ன நடக்கலை, ஒரு ரெஸ்பான்ஸும் எங்களுக்கு ப்ராப்பராக கிடைக்கல. அது மட்டும் இல்லாமல் இந்த கல்குவாரி வந்து ரொம்ப பக்கத்தில் இருக்குது. பக்கத்தில் வந்து ஸ்கூல்ஸ் ஸ்கூல் இருக்குது. அந்த ஸ்கூலுக்கு வந்து போடுற வெடி மருந்துனால அங்கே இருக்கக்கூடிய சின்ன பிள்ளைகளுக்கு என்ன ஆகுது, மூச்சு திணறல்லாம் ஏற்படுது. அது மட்டும் இல்லாமல் ஸ்கூல் இருக்க ஸ்கூல் பக்கத்தில் இருக்கக்கூடிய கவர்மெண்ட் கட்டடம், வீடுகள், இந்த இடத்துலலாம் என்ன ஆகுது, ஃபுல்லாக கட்டடங்களில் எல்லா இடத்துலையும் என்ன ஆகுது, விரிசல் ஏற்படுது. அது மட்டும் இல்லாமல் குழந்தைகள் போயிட்டு வரக்கூடிய சின்ன குழந்தைகள் வந்து டைம் ப்ராப்பராக சொல்லாமல் போடுறதுனால, வெடி போடுறதுனால என்ன ஆகுது, குழந்தைகளுக்கு வந்து என்ன ஆகுது, திடீர் திடீர்னு பயந்துடுறாங்க. அது மட்டும் இல்லாமல் பெரிய வயசு பெரிய ஆட்களுக்கு வந்து என்ன பண்ணுறாங்க, கொஞ்சம் மூச்சு திணறல் மற்றும் என்ன ஆகுது, அவங்களுக்கு வந்து ஹார்ட் ப்ராப்ளம் இருக்கிறவங்க என்ன பண்ணுறாங்க, திடீர்னு வெடி போடுறதுனால என்ன பண்ணுறாங்க, ரொம்ப பயப்படுறாங்க. அதை நிப்பாட்டுறதுக்கான எல்லா வழிவகையும் செய்யணும்னு கேட்டுக்கிறேன்.
அங்கே ஸ்கூலில் அங்கே வெடி போடுறதுனால எங்களுக்கு வந்து இவ்வளோ பாதிப்பு இருக்குமா, வாயால் எடுக்க எனக்கு சாப்பிட முடியலன்னு சொல்லி வீட்டில் வந்து சொல்கிறான். அப்போ நான் ஒரு ஆளால் ஒன்றும் பண்ண முடியாது, ஊர் ஆட்கள் ஒத்துழைச்சாதான் நான் எதுனாலும் பண்ண முடியுமா, நான் என்னம்மா செய்யட்டும் அப்படின்னு அழுதேன். முந்தா நாள் கூட என் பையன் வீட்டில் வந்து இந்த வெடினால எனக்கு ஒரு மாதிரி வருதுமா அப்படின்னு சொன்னான். நான் தான் ஐயா இருக்கட்டும் நம்ம பார்த்துக்கிடுவோம், நம்ம எப்படியாவது சொல்லி பார்க்கும், பெரிய ஆள்கிட்ட கலெக்டர்கிட்ட போய் பேசுவோம்னு சொன்னேன். ஏம்மாவே எம்மா இதுக்கு எப்படியாவது ஒரு வழி பண்ணுமா, என்னை வேறு ஸ்கூலில் சேருன்னா நம்ம ஊர் ஸ்கூலை விட்டு எங்கம்மா நம்ம போக முடியும், நீ படி நம்ம சேர்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லி நான் என் பிள்ளைய நான் சத்தம் போட்டு வச்சுருக்கேன். ரெண்டாவது இங்கே போடுற வெடி மருந்துனால குழந்தைகளுக்கு ரொம்ப ஆபத்து வருது. இதனால எங்களுக்கு எப்படியாவது இதை எங்களுக்கு வந்து இந்த குவாரியை எங்களுக்கு நீக்கி தாங்க, வேண்டாம் எங்களுக்கு இந்த quarry, இதை விட்டு எங்களுக்கு எப்படியாவது எங்களுக்கு இதுல இருந்து ஒரு விடுதல் தாங்க, அவ்வளோதான். விவசாயமே எங்களுக்கு பாதிக்கு, நிலத்தடி நீர் இல்லை, எங்களுக்கு குடிதண்ணி இல்லாமல் போனால் அதுக்கப்புறம் எங்கள் பாடு எவ்வளோன்னு நீங்களே பார்த்துக்கிடுங்க. நீங்கள் தான் எப்படியாவது எங்களுக்கு ஒரு உதவி பண்ணுங்க.
திரைக்கடலோடி திராவிடம் வளர்த்த கதை. Director writer V C Guganathan. வெளுத்து கட்டும் சினிமா கொட்டகை உங்கள் Nakkheeran இதழில்.
அனல் பறக்கும் செய்திகளை அப்டேட் செய்து கொள்ள Nakkheeran களத்தை இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.